சபாஷ், நான் உரைத்த வண்ணம் வந்தடைந்து விட்டேன் பொறுத்தாம இருக்கலாம். இதே இடத்தில் தான் உடற்பயிற்சி செய்ய வேண்டும். ஆனால் ஒருவனை கூட காணவில்லையே. சரி, எதிர்பார்க்கிறேன்.
என் மைமா பேரு தானே கபில பூந்துட்டானே நெஞ்சில கஞ்சல நான் மாட்டிக்கின்னு தவிக்கிறேன் லவ் பிரிஞ்சுட்டா என்ன மனச மீனாட்டம் ஆக்கிட்ட அழகா சுத்துறடி உன் பின்னால் வாட்டிய வாட்டிய குல்பி
வாய கோணையத்தான் வச்சுக்கிட்டு எடுக்கணும் செல்ஃபி. வாடிய வாடி என் குல்பி குல்பி. வாய கோணையத்தான் வச்சுக்கிட்டு எடுக்கணும் செல்ஃபி. மைமா இந்த மைமா இந்த மாமே உனக்கு தாமா. My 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 மைமா மாமே உனக்கு தாமா.
My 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 மைமா என் மைமா பேரு தானே அஞ்சல கபில பூந்துட்டாயா குச்சியில.
ஏய், என்ன பேசுற? ஏய், என்ன
ஏய்
என்ன பேசுற? வந்தவன அசிங்கமா பேசுற. என்னடா பண்ணிக்கிற? என்னடா பண்ணிக்கிற? எங்க போற? எங்கடா போற? என்ன தொடிக்கிற?
என்னது சம்மதமா அடிப்பேன்.
நம்ம துண்டுல என்ன பேச்சு பேசு பாரு.
ஏதோ வாய் தவறி வந்துச்சு.
வாங்க. அவ்வளவு பேர் அமர்ந்துருக்காங்க. இந்த இடத்துல வந்து என்ன பேச்சு பேசுற மண்டையில?
மூஞ்சாவணி போடுற சனகரு கூத்தாட்டம் இந்த படாட்ட.
ஏய், ஏறி மேல வாங்க. ஏன் கறிங்க போற?
டேய் ஒருத்த வர முடியாது பட.
பாரு, என் கோத்தான் தெரியல. ஏய், முளைச்சி 3 இலை வந்து
படாட்ட
மரியாதை வச்சு வந்து மேல வந்துரு. இறங்கி வந்த மானம் பட்டை எடுத்து உன்னை.
வாடா, இறங்கி வாடா.
ஏ போய் விடு.
வா
ஏய் வாங்க.
மத்த வாடா வாடா.
அம்மா எதுக்கு வந்து இறங்கி போற?
இதா ஆட்டாடு தானே கொண்டு வந்தா, ஆட்டாடு தானே கொண்டு வந்தா.
எதுக்கு வந்தீங்க? ஆமாண்டா.
ஒருத்தர் மாதிரி தூக்கி போட்டு அடிக்கிறதுக்கா?
ஏய், இதுக்கு ஓத்தவா?
ஏய், உனக்கு என்னடா மரியாதை?
எதுக்கு வந்தீங்க?
உனக்கு என்ன மரியாதை?
ஏய், எதுக்கு வந்தீங்க?
ஆட்டாட
ஆடு மேய்க்குவா?
ஆடு மேய்க்கலப்பா, மாடு மேய்க்கும்.
ஓ, மாடு மேய்க்க போறியா நீ? சரி, ஏறி
உன்னை வர சொன்னா,
மேல ஏறி வந்து சீக்கிரமா சீக்கிரம்.
உன்னை வந்து வர சொன்னா
என்னடா பண்ண பாடு?
ஏய் ஏறி வா.
நான் என்ன பண்ண முன்னா?
இறங்கி ஒரு கள்ள தூக்குறா, கட்டை தூக்குறா, அவனை போய் கட்டுறான். என்ன வந்து பாடுறா?
ஏய், இங்க வா. எம்மா
ஒருத்த பேசணும் பிடிச்சி அறுத்துருவேன்.
என்ன பண்ணுவ? கல்லை தூக்குறதா வந்து மொத்தம் வந்து உம்மான்ட்டு
போத்தாவா?
டேய், உனக்கு என்னது?
அடங்க.
என்ன என்னடா?
ஏய் என்ன மச்சான் மச்சான் விடா.
டேய்
மச்சான் வாடா டேய்.
வாடா,
என்னடா பாடி அடிக்க
ஏய், நானும் உன் மச்சான் தானே.
போத்தாரு கேக்குறான்.
நீ வந்து என்ன வந்து மச்சான் நீ
டேய் எம்மா உண்டு பையன்
வார்த்தை பேசுறது சூத்தா எடுத்துருவேன்.
எல்லாம் அரக்கத்துல இருக்கணாமா? என்ன கடை என்ன வச்சிருக்கிறாமா?
சூத்த அறுத்துடுவேன். அறுத்து சூப்பு வச்சு வாழக்கிற வளர்க்கிற உன்னை கல்யாணம் ஆகல. எம்மா உண்டு பையன் அவரு வயசு என்ன உன் வயசு என்ன?
என்ன பண்ணுவாங்க?
ஓத்தான கேக்குற.
சின்ன என்னடா
மச்சான் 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 மறந்துடா.
ஏய்
பாடி இன்னைக்கு வம்பு வச்சு
டேய் வணக்கம். அடிப்பேன், உதைப்பேன், மெதிப்பேன், குத்துவேன், பல்ல கூட உடச்சிடும் உன்னை.
என்னத்துக்கா?
சும்மா இல்ல, பணம் பணம் குத்துக்கிற கட்டு கட்டா.
யாருக்கா ஓத்தா உங்க அம்மான்னு கேக்குறான்.
இந்த பையனுக்கா
யார் யா பணம் கொடுத்து யார்
கட்டு கட்டா வாங்கின்னு ஓத்தாண்டாவ.
கட்டு கட்டவா?
கட்டு கட்டா 1250.
கட்டு கட்ட எவ்வளவு கொடுத்தா?
செருப்பால் அடி.
1250 ரூபாய். கட்டு கட்டு கட்டா என்ன ஒரு 15 கட்டு
பணமா தெரியல.
அர்த்தனா வாயில போட்டுக்கிறா.
டேய் வாங்க, பணத்தை இங்க வச்சுட்டு எங்கன்னா போய் பொறுக்கு போ.
டேய், பணத்தை யாரு குத்தா?
பணத்தை வாங்கி மிரட்டுறது பண்றாங்க.
என்னங்க அம்மால என்ன என்னடா நேத்து பேச்ச
என்னடா? டேய், என்ன இந்த கேனடா
டேய்
குடுமா குடுமா, நான் சப்போர்ட் ஆகும் உங்களுக்கு. ஆ
குடுமா அம்மா கூட கேஸ்ல போவீங்க. அம்மா உங்க பையன்
என்னடா?
டேய் அடிச்சுட்டு போறேன். டேய் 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 ஏய் இறங்கி பார்த்தா அவ்வளவுதான் நீ.
என்னடா பாரு அவன் அவ்வளவு ஒருத்த அடிக்க வரான் அவன்.
ஏய்
டேய் பணத்தை இவன் கேட்டான்டா. வீட்டை தேடி போனேன், வீட்டுல ஆள் இல்ல.
போன
ஆள் இல்ல
வீட்டுல அவங்க அம்மா தானே இருந்தாங்க.
ஏய் அம்மா அம்மா
பணத்தை அம்மானு தான் கொடுத்தேன்.
எங்க அம்மா வண்டியா பணத்தியா?
உங்க அம்மா உன்னை கொடுத்தாங்களாமே, கொடுத்தாங்கல்ல.
எங்க அம்மா
என்ன மம்மி மம்மி
பணத்தை உங்க அம்மா தானே கொடுத்தேன். இதுக்கு சாட்சி யாரு?
இதுக்கு யாரா? யாரு?
உன் மனைவி பவித்திரா.
யாரு?
அவன் தானே சாட்சி.
என் பொண்டாட்டி.
பவித்ரா பவித்ரா வாயில
அது மட்டும் இல்ல, இந்த மன்மதனுக்கு இன்னொரு காதலிக்கிறான். முன்னாள் காதலி ஒருத்தர் இந்த மன்மதனுக்கு இல்லையா? அந்த காதலி அவ பேர் என்ன? கன்னி மங்கள மீனா.
கன்னி மங்களம்
பணத்தை வச்சுட்டு ஓடி போ.
பணத்தை வாங்கினல்ல, ஆட்டம் ஆட வரணுமா இல்லையா?
டேய், பணத்தை எங்க அம்மாவோட தானே கொடுத்தா?
ஓத்த ஓமானு கேக்குறா.
டேய், பணத்தை எங்க அம்மாவோட தானே கொடுத்தா?
என்ன ஏன்ற
என்னடா?
டேய் டேய் டேய்
டேய், பணத்தை எங்க அம்மாவோட கொடுத்த.
வாய் பேச்சு வாய்.
இதுக்கு சாட்சி என் பொண்டாட்டி பவித்ரா.
பவித்திரா
இன்னொரு இதுக்கு என் முன்னாள் காதலி
கன்னிமங்கலம்.
கன்னிமங்கல மீனா. இவளுங்க ரெண்டு பேர் தானே? இவளுங்க மூணு பேரு.
மூணு பேரு.
மூணு பேரு. ஒத்தாளு கொண்டு வந்து அச்சுக்கிடா.
ஐயோ
என்ன என்ன ஒத்தாளு மூணு பேருக்கு கொண்டு வந்து அச்சுக்கோ.
வாடா டேய். யாரா அம்மாவியா?
டேய் அச்சுக்கிடா.
உங்க அப்பா போய் எங்க அடிக்கிற?
டேய் என்ன
அவன் பணத்தை அங்க குடுத்துட்டு என்ன வந்து அடிக்கிற கேக்குறான், உங்க அப்பா போய் எங்க அடிக்கிற கேக்குறான்.
அம்மாவை சொல்றாங்க, கேக்குறான். அவன் கூட போய் சண்டை போட சொல்றான். ஏமா அந்த பையன் தேடா பையன் எங்க தான் அடிப்பா? வாடா பாடியா
ஏய், ஆமா கௌரவமா இறங்கி ஓடுறியா? இதை விட்டா உனக்கு வேற என்ன வேலை தெரியும்?
அது உங்க கெட்ட போடுற கேள்வி.
இதுக்கும் பார்த்தாடா.
வாடா, அடிடா வாடா, அடிடா வா வா அடி வா. நானே எலும்பு தோல் பாக்குற அடி வாயில.
சாப்பிடுறா சாப்பிடுறா.
ஏன்னா ஒரு அன்னதானம் போட்டுக்கிறாரு. சாப்பிட்டுருவேன்.
ஏய், என்ன வேலை தெரியும் சீக்கிரம் சொல்லு.
ஏய், இது எதுக்கு? இதை விட்டா எனக்கு 1008 தொழில் தெரியும்.
இது எதுக்கு வேஸ்டா பாருங்க.
நான்
ஏய், இது எதுக்கு? இது சுத்த வேஸ்ட்,
இதுவா?
கலைதேவியா?
சுத்த வேஸ்ட்.
ஏய் ஏண்டா இந்த கம்பெனியா வேஸ்ட்ன்றா? இத பாக்கிறதுக்கு எத்தனை பேரு ராத்திரில வீந்து வாரின்னு வராங்க.
கலைதேவி
டேய், இத போய் வேஸ்ட்ன்றா?
அதை ஆடுறதுக்கு அவர் வீந்து வாரி தான் வந்தாரு ஒரு நாள். கேட்டு பாரு உண்மையா இல்லையான்னு.
இவளே வீந்து வாரி தான் வந்தாரா?
வேணா சத்தியம் பண்ண சொல்ல அவனை வீந்து வாரினா இல்லையான்னு.
நான் மாதிரி புட்டு புட்டுலாம் போய் வரேன்.
நானா குடிக்கிறேன் மாட்டேங்கிறேன். ஏய், என்ன வேலை தெரியும் உனக்கு? ஏய் சீக்கிரம் சொல்ல சொல்ல.
கலை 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 கலை.
என்ன வேலை தெரியும்?
எனக்கு என்ன வேலை தெரியும்னு கேக்குறேன். அதை நான் சொல்றதோட என் சிசிய பிள்ளைய கேளு.
அடா பாயா,
நான் சிசியா, இவரு குரு.
புள்ள
ஐயோ வாஜார, யா சாமி கைய கட்டினா பாடு வாஜார் பேசி வாஜார.
நல்லா இருப்பான், நல்லா இருப்பான், நல்லா இரு, நல்லா இரு.
யாரு உனக்கு சுப்பராய வாஜாரா?
ஆமா ஆமா,
இந்த மாம்பட்டு கோயில போய் கொண்டு வைப்பானு.
அவருதான் அவருதான்.
உங்களை கூட்டத்தோட எரிக்கணும்னு பாத்துக்கிறேன்டா வாஜாரா.
ஓ
இதுக்கு முன்னாடி நினைச்சு பாத்தியா?
என்னதுப்பா?
என்ன வேலை செஞ்சிட?
வந்தவாசி பஸ் ஸ்டாண்டு.
இதுக்கு முன்னாடி என்ன வேலை செஞ்ச தெரியுமா உனக்கு?
ஐயா என்ன வேலை?
என்ன வேலை?
இந்த வருஷத்தை விட்டுடு, போன வருஷம்
போன வருஷம்
பக்கத்துல காவேரி பக்கத்துல நடந்துக்கிற கதை.
டேய் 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 டேய், அது என்ன ஞாபகப்படுத்துற?
ஏய்,
என்ன வேலை ஐயா?
என்ன வேலை?
நம்மள டொக்கு நக்கறீங்க.
அம்மா வாங்கலம்மா வாங்கலம்மா போய் வருவோம். ஓ மரகரா.
டேய்,
எத்தனை நாள் போட்டோம்?
ஆமா, என்ன வேலை இது?
நாங்க சிலம்பாடி இருந்தேங்க.
இது என்ன வேலை இது?
பம்பையில சிலம்பாடி இருந்தேன்.
பம்பிலையா?
அது உண்மைதான்.
பம்ப கம்பெனியில் ஆடிந்த.
பம்ப கம்பல்ல சிலம்பாடி இருந்த உண்மைதாங்க. இப்ப மாதிரி மென்டல் மாதிரிலாம் ஆட மாட்டேங்க.
ஏய் மென்டலா, மென்டல் மாதிரி யாரு?
நானு.
டேய், ஏன் அதை விட்டு இங்க வந்த?
ஓ.
என்ன ஒரு கம்பெனி அண்ணா?